Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது பாளையங்கோட்டை மண்டலம் முப்பத்தி எட்டாவது வார்டு தென்றல் நகரில் சுமார் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை நெல்லை திமுக மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் துவக்கி வைத்தார். அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். நெல்லை பாளையங்கோட்டை மண்டலம் முப்பத்தி எட்டாவது வார்டு தென்றல் நகர் பகுதியில் புதிய தார் சாலை அமைக்க கோரி அப்பகுதி பொதுமக்கள் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப்பிடம் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமாக ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை நெல்லை திமுக மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, மாநகராட்சி செயலாளர் வழக்கறிஞர் தினேஷ், மாவட்ட பிரதிநிதி வல்லநாடு முத்து, பாளையங்கோட்டை மண்டல சேர்மன் பிரான்சிஸ், மேலப்பாளையம் கிழக்கு பகுதி கழக பொறுப்பாளர் சாமுவேல், மாமன்ற உறுப்பினர் திருமதி பாலம்மாள் முத்து, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பாலன் என்ற ராஜா, டாஸ்மாக் தொழிற்சங்க மாவட்ட தலைவர் அரசன் ராஜ், ஒன்றிய கவுன்சிலர் முபீன் இஸ்மாயில், பாளையங்கோட்டை பகுதி இளைஞரணி அமைப்பாளர் மாரி செல்வம், தச்சநல்லூர் பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் மகேஷ் ஆதித்தன், மகளிர் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் அனிதா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். மேலும் தென்றல் நகர் சங்க பிரமுகர்கள், சீனிவாச நகர் நல சங்க பிரமுகர்கள் புதிய தார் சாலை அமைக்க நடவடிக்கை எடுத்த பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்தனர்.